நிறைய பேர் இயேசுவை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கும். நம்ம கூட அவ்வளவு சொல்லியிருக்க மாட்டோம் மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி. அவங்க சொல்றாங்க. ஒரு நாள் இயேசு விடுவிக்கிறார், கோயம்புத்தூர் பிரான்ச், அங்க ஒரு செய்தி கொடுத்துட்டு நான் ட்ரெயின்ல வர்றேன். வேலூர், காட்பாடி வேலூர் ஜங்ஷனுக்கு ட்ரெயின்ல வந்துருக்கிறேன். ரொம்ப டயர்டா இருக்கிறவங்க மேலே ஏறி படுத்துட்டேன். ட்ரெயின்ல வந்தா கொஞ்சம் இடம் இருந்தா எங்கன்னா படுத்துருவாங்க. கீழே ஒரு சாமியார் நல்லா பட்ட பட்டியா நாமமெல்லாம் போட்டுக்கணும், நல்லா உடம்பெல்லாம் பட்டை, கழுத்துல பட்டை, நெத்தியில பட்டை, தலை பட்டை, ஒரு 5-10 பேருக்கு கேதர் பண்ணி பேசிருக்கிறாங்க. என்னென்னவோ தத்துவம், கவிதை எல்லாம் பேசுறாங்க, எல்லாம் கவனமா கேட்கறாங்க. ஒரே குஷியா எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. நானும் அதை கேட்டுன்னு தான் இருக்கிறேன், தூங்கல. அவர் சொன்னார் பாருங்க கடைசியில, நான் இயேசுவை மட்டும்தான் துதிக்கிறேன்ட்டார். அதிர்ச்சி ஜனங்க, நான் இயேசுவை மட்டும்தான் துதிக்கிறேன். என்ன இவ்வளவு தூரம் சொல்லிவிட்டு என்னென்னவோ சுலோகமெல்லாம் சொல்லிட்டு இப்படி சொல்றீங்களான்னு கேக்குறாங்க எல்லாரும். இயேசுதான் மறுபடியும் வரப்போறாரு, வேற யாரும் கிடையாது. அதனால நான் இயேசுவை மட்டும் துதிக்கிறேன், நான் இயேசப்பா கிட்ட அந்த ஸ்ரீ வைகுண்டம் போக போறேன்றார். அட பாவி, நீ மட்டும் இப்படி துதிச்சுக்கின்னு எங்களுக்கு இதை பத்தி ஒண்ணுமே சொல்லாம உங்க கதைகளை ஓட்டின்னு இருக்கிறிய, அதை பத்தி சொல்லியா அப்படின்னு கேக்குறாங்க எல்லாரும். எனக்கு ரொம்ப தெரியாது அவ்வளவா, ஆனா இயேசுதான் மறுபடியும் வர போறாரு, அந்த சொர்க்கத்துல அவருடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க போறாரு, இது மட்டும் எனக்கு தெரியும். அதனால நான் இயேசுவை துதிக்கிறேன், நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், அதனால இயேசு வர்றப்ப அவர்கிட்ட போயிடுவேன்றேன். அப்ப எவ்வளவு மேட்டர் தெரியுது பாருங்க இந்து சாமியார்களுக்கு கூட. அல்ல சொல்லுங்க, நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு தான் ரொம்ப தெரியும் இயேசு பற்றி. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு. பரலோக ராஜ்யத்துல நிறைய இந்து சாமியார்கள் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால, வேற கிடையாது. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறே ஒரு நாமம் கட்டளையிடப்படவே இல்லை. சமுதாயத்துல சாமியாராவே இருந்துக்கலாம், மற்றவங்க பார்வையில இப்படி சாமியாராவே இருந்துக்கலாம், ஆனா பர்சனலா நம்ம இயேசுவை மட்டும் துதிக்கலான்ட்டு நிறைய பேர் இயேசுவை துதிக்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தை வாசித்து பார்த்தால் பரலோகம் ஒண்ணு இருக்குதுன்னு இயேசு சொல்றாரு. இனிமேலும் நான் போய் செய்ய போறேன்.
என் பிதாவின் வீட்டில்
என் பிதாவின் வீட்டில்
அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
many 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 palaces there in heaven.
அப்படி இல்லாதிருந்தால்
If not it is
நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன்.
I may be tell already.
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
I want to make one mansion.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு
How can I go? I want to make a mansion or palace for you.
நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடம் சேர்த்துக் கொள்ளுவேன்.
After that work finish, I will come and take up and cover up you. அதிலே சொல்லுங்க. இயேசுவே பரலோகத்தை பற்றி சொன்ன வார்த்தை, கற்பனை அல்ல. அப்பா விட்டுருங்கப்பா, பரலோகமும் இல்லை நரகமும் இல்லை, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி இருப்பேனே. ஆனால் அப்படி அல்ல, இருக்குது. பிதா உண்டு, அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற வாசஸ்தலம். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள், வாசஸ்தலங்கள், மெனி மெனி மேன்ஷன்ஸ். ஒருமையா பன்மையா? பன்மை. பரலோகம் ஒரே ஒரு பில்டிங் கிடையாது. நான் சின்ன பையனா இருக்கிறப்போ நானா நினைச்சுக்கிறது, பைபிளெல்லாம் படிப்போம், பரலோகம் பரலோகம் சொல்றாங்களே எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பங்களா, ஏசப்பா பிள்ளைங்க எல்லாரும் அதுல விட்டுருவாரு, அதுல நம்ம சந்தோஷமா சோதரம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படிதான் என் சின்ன மூளை கேட்டியது, அவ்வளவுதான். அது ரொம்ப அதெல்லாம் தெரியும், சந்தோஷமா இருப்போம், எந்த உபத்திரவம் கிடையாது, போராட்டம் பிரச்சனை சண்டை அவமானம் ஒண்ணும் இருக்காது. பரலோகத்துல நம்ம நல்லா மகிழ்ச்சியா இருப்போம். ஆனா அது எப்படியாப்பட்ட இடம் நான் நினைச்சேன்னா, ஒரே ஒரு பெரிய பில்டிங், ஏசப்பா பிள்ளைகள் எல்லாரையும் அதுல அனுப்பிடுவாரு. அதுக்குள்ள போக சொல்லிட்டு அங்க நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்னால யோசிக்க முடியல. ஆனால் வளர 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 வேதத்தை படிக்க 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 அது பரலோகம் ஒரு தனி வீடு அல்ல, ஒரு தனி நாடு. அதுல சொல்லுங்க. ஆமா, பரலோகம் ஒரு தனி நாடு, அதை நீ நாடு. பரலோகம் ஒரு தனி நாடு, அதை நீ நாடு. அதுதான் உன் தாய் வீடு. பாடுற பாடினாரு.